ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மைண்டு பாசிட்டிவாக இருக்கிறது, நம்ம எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்குது, நம்ம இந்த தேர்வில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. நான் எக்ஸாமை நல்லபடியாக பண்ணிவிட்டு எனக்கு வேலை வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடையே வந்து இந்த டென் டேஸை கொஞ்சம் அப்ரோச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பாசிட்டிவாக இருந்து உங்களுடைய செயல்களும் பாசிட்டிவாக இருந்து அதுக்கான ஒரு ரிசல்ட்டும் வந்து பாசிட்டிவாக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னால் முடியுமா, எனக்கு வராது, ஃபெயில் ஆகிட்டா என்ன பண்ணுறது, மார்க் கம்மியாகிட்டா என்ன பண்ணுறது, பத்து மார்க்கில் வராமல் போயிடுமோ, அடுத்து நம்ம மறுபடியும் குரூப் டூக்கு படிக்கணுமோ, அடுத்து குரூப் ஒன்றுக்கு படிக்கணுமோ, ஸோ அதை என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நெகட்டிவான விஷயங்களை இந்த நாட்களில் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் கொண்டு வர விடாதீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலே உடனே வந்து நீங்கள் டைவெர்ட் பண்ணி பாசிட்டிவான எண்ணங்களுக்கு மாற்றிக்கோங்க. இதை சொல்கிறதுக்கு வந்து இது இதெல்லாம் ஒரு விஷயமா சார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் நீங்கள் அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து எக்ஸாமில் நான் இந்த மார்க் நான் ஸ்கோர் பண்ணிட்டேன், ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் நான் வந்து ஸ்கோர் பண்ணிட்டேன், ஸ்கோர் பண்ணிவிடுவேன், எனக்கு மைண்டில் அப்படி தான் தோணிகிட்ருக்கு, எனக்கு வந்து வேலை கிடச்சிரும், இந்த போஸ்டிங் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன், விஏஓ ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் எக்ஸாம் வந்து சூப்பராக எழுதிடுவேன், நான் வந்து சரியான முறையில் என்னோடய ஓஎம்ஆர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ். அதாவது பயத்தை வச்சு ஒரு சைடை வந்து யோசிக்காமல் நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக அச்சீவ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவான எண்ணங்களே வச்சுக்கோங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பின்னாடி கை கொடுக்கும். எப்போ கை கொடுக்கும்னா, எக்ஸாம் ஹாலில் போனாலுமே வந்து அந்த பயங்கிறத தவிர்த்து வந்து ஓகே நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக கொடுக்கும். ஏன்னா நீங்கள் இவ்வளோ நாள் படித்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ படித்தது விஷயம் கிடையாது. நம்ம அந்த கடைசியாக அந்த மூணு மணி நேரத்தை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும் இல்லையா? அந்த எஃபெக்டிவாக அந்த மூணு மணி நேரத்தை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த பயத்தெல்லாம் நீங்கள் வந்து போக்கணும். முதல் டைமாக எழுதுறவங்க வந்து இந்த மாதிரியான பயங்களை உங்கள் சைடு கொண்டு வரவே கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பாசிட்டிவான ஒரு அப்ரோச்லேயே இருங்க, பாசிட்டிவான மைண்ட் செட்லேயே இருங்க. இந்த ப்ராசஸில் அப்படி தான் இருப்போம். பட் இந்த ஒரு நைன் டென் டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எஃபெக்டிவாக ஓகே, எந்த வித பயமும் இல்லாமல் ப்ராசஸ் ரிவிஷனாக சந்தோஷமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவாக வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து ஓகே தமிழ் ரிவிஷன் பண்ணுறோம், மேக்ஸ் ரிவிஷன் பண்ணுறோம், ஓகே சூப்பர், இது படிச்சிட்டோமா, ஓகே அடுத்து நம்ம வந்து அடுத்து என்ன படிக்க போகிறோம், ஓகே நம்மளுடைய மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, நம்ம இன்னும் வேலையை வந்து பக்கத்தில் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம், நம்மளுடைய ஸ்கோர் வந்து ஒன் எயிட்டிலேருந்து ஒன் எயிட்டி ஃபைவாக போகுது, ஒன் நைன்ட்டி ஃபைவ் ஒன் நைன்ட்டியாக போக போகுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய தாட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா மாற்றிக்கிட்டே இருங்க. ஸோ அப்படி மாற்ற மாற்ற வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான பலன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அண்ட் இவ்வளோ நாள் படித்ததை விட இந்த பத்து நாள் வந்து யார் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரிவிஷனை வந்து பிளான்டாக வந்து வந்து பண்ணிவிட்டு அந்த ஒரு அப்ரோச் வந்து பயங்கரமாக நீங்கள் வந்து நீங்கள் நினைக்க நீங்கள் நினச்சது அப்படியே வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எந்த வித தப்பும் இல்லாமல் அழகாக வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியே வரீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான வந்து வேலை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக வச்சுக்கோங்க. சரியா? என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் படிச்சேனோ அப்படியே ரிவைஸ் பண்ணிட்டேன், அப்படியே ரெண்டு மூணு வாட்டி ரிவைஸ் பண்ணேன், எக்ஸாமில் போனேன், கொஸ்டின் பேப்பர் பார்த்தேன், அழகாக வந்துச்சு சார், அப்படியே போட்டேன் சார், அவ்வளோதான் சார், இதை தான் நான் பண்ணேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டோடு வந்து அதை அப்ரோச் பண்ண பாருங்கள். ஐயோ அது படிக்கலையே இது படிக்கலையே என்ன ஆயிரும், வருமா வராதா, என்ன பண்ணுறது, அங்கே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, இதை கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற தாட்டை கொண்டு வரவே வராதிங்க. அதை தான் நான் சொல்வேன். ஓகேவா?
கண்டிப்பாக நான் வந்து இந்த தேர்வில் வெற்றி அடைந்து விடுவேன், நான் இவ்வளோ மார்க் எடுப்பேன், இந்த வேலைக்கு போவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது எழுதுங்க. ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க, ஒரு நோட்டில் எடுத்து எழுதி வைங்க. டெய்லியும் அந்த மாதிரி ஒரு தாட்டை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் கீழே கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே நான் விஏஓ ஆக போகிறேன், நான் இவ்வளோ மார்க் எடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து பாருங்கள், இல்லை ரிசல்ட் முடிச்சுட்டு கூட வந்து பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அது இம்ப்ரூவ், அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மைண்ட் செட்டை மாற்றுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். Okay, see you in the next video.